ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தின் மூலம் படித்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு காஞ்சிபுரம் இந்தியன் வங்கி மூலம் இலவச தொழில் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தின் மூலம் படித்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு இலவச தொழில் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தில் பெண்கள் தையல் பயிற்சி, பியூட்டி பார்லர் மேலாண்மை பயிற்சி, காஸ்டியூம் ஜுவல்லரி பயிற்சி, காளான் வளர்ப்பு பயிற்சி, சணல் பொருட்கள் பயிற்சி, பெண்கள் தையல் பயிற்சி உள்ளிட்ட முப்பத்தி நான்கு வகையான பயிற்சிகள் இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. பதினெட்டு வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட எட்டாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை படித்த ஆண் பெண் கிராமப்புற வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் இப்பயிற்சியில் சேர்ந்து பயனடைந்து வருகின்றனர். தற்போது இப்பயிற்சி மையத்தில் செல்போன் பழுது நீக்கல் பயிற்சியில் முப்பத்தி மூணு இளைஞர்களும், கம்ப்யூட்டர் அக்கவுண்டன்ட் பயிற்சியில் முப்பது பெண்களும் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தின் இயக்குனர் ஆர் உமாபதி தெரிவிக்கையில்,
இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் காஞ்சிபுரத்தில் இயங்கி வருகிறது. இந்த பயிற்சி மையத்தில் கிராமப்புறத்தை சார்ந்த இளைஞர்கள், பெண்கள் இவர்களுக்கு வேலை வாய்ப்புடன் கூடிய பயிற்சி வழங்கப்படுகிறது. இந்த பயிற்சியில் கலந்து கொள்ள பதினெட்டு முதல் நாற்பத்தஞ்சு வயது வரை இருக்கலாம். பயிற்சியின் போது பயிற்சிக்கு தேவையான உபகரணங்கள், சீருடை, மதிய உணவு, தேநீர் மற்றும் பயிற்சிக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வழங்கப்படுகிறது.
இப்பயிற்சி தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
என் பேர் மோகனராஜ். நான் எம்ஏ பிஎட் முடிச்சிருக்கேன். இப்போ வந்து கொஞ்ச நாள் முன்னாடி ஆர்சிட்டி இன்ஸ்டியூட் நடத்திட்டு இருக்காங்க. அதில் வந்து செல்ஃபோன் சர்வீஸ்ன்ற ஒரு கோர்ஸ் வந்து எடு எடுக்கிறாங்க இப்போது. ஸோ அது அது மூலிமா வந்து நான் செல்ஃபோன் பயிற்சி சிப் மூலிய சிப் லெவலில் நான் கற்றுக்கிறேன். அது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த இந்தியன் வங்கி வந்து இந்த கோர்ஸ் முடித்தவங்க மட்டும் சும்மா விடாமல் கோர்ஸுக்கு அப்புறமா வந்து எங்களுக்கு லோன் கொடுத்து சொந்தமாக வந்து ஒரு ஷாப் வைக்கிற அளவுக்கு எங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க.
என் பேர் பிரியதர்ஷினி. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். இந்தியன் வங்கி சுயதொழில் பயிற்சி மையத்துலேருந்து செல்ஃபோன் சர்வீஸ்க்காக வந்திருக்கேன். இங்கே ப்ராக்டிக்கலாகவும் தியரியாகவும் எல்லாருக்கும் சொல்லித் தராங்க.
இது குறித்து இந்தியன் வங்கி பயிற்சி மையத்தில் செல்போன் பழுது நீக்கும் பயிற்சி அளிக்கும் தமிழ்வாணி கூறுகையில்,
வணக்கம், என்னுடைய பேர் வந்து தமிழ்வாணி. நான் இந்தியன் பேங்க் ஆர்சிட்டியோட செல்போன் சர்வீஸ் ட்ரெயினரு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு முப்பது பேர் வந்து செல்போன் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வரும்போது வந்து ஒரு ஏதாவது ஒரு கற்றுக்கொள்ளணும்னு ஆர்வத்தோட வந்தாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் செல்போன் சர்வீஸை வந்து நல்லா இன்ட்ரெஸ்டடாக எல்லா பர்சனும் கற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து டெம்பர் கிளாஸ் ரீப்ளேஸ் பண்ணுறதுலேருந்து டிஸ்பிளே ரீப்ளேஸ் பண்ணுறதுலேருந்து இதில் போர்டில் வந்து சிப் லெவலில் வந்து காம்பனண்ட் ஐடென்டிஃபை பண்ணி சால்வ் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம்.
டிடி தமிழ் செய்திக்காக காஞ்சிபுரத்திலிருந்து பி ஆர் சிவகுமார்.